Allah in the hour near a சல்லல்லாஹு crew on இந்த ஆறு நேரத்திலும் கவனமாக you are Salam in the hour near a Tilum Governor Makar Darkin. Mother of the Nera the Hajjuts. Allah, Nabi Salah Wale, you are Salam அல்லா சும்மா சொல்ல மாட்டானே நல்லா சும்மா சொல்ல மாட்டேன் நாங்க பின்பற்றோம் இந்த சமூகம் பின்பற்றுதா நீங்க யோசி நான் இதை பின்பற்றுறேனா அல்லா நபி அவர்களுக்கு ஏன் சொன்ன ஏன் அல்லாஹ் உங்களை மகாமுன் மஹமூத் என்ற உயர்ந்த இடத்தில் உங்களை வைப்பான் அல்லா அதனாலதான் ஆரம்ப கால முஸ்லீம்கள் தகஜத்தை தவறியது கிடையாது தகஜத்தை தவறியது கிடையாது

இல்ல உலகத்துல முன்னேறது மூணு இடத்துல முன்னேற்றத்தை காட்டும் குருவான் குருவான் மூன்று வாழ்க்கையின் முன்னேற்றத்தை சொல்லி தந்ததான் குருவான் முதலாவது தாருதுன்யா நீங்க பார்த்தர் தாஜத் நேரம் இந்த ஆறு நேரம் தூங்கின யாரும் வரலாற்றுல முன்னுக்கு வந்த சரித்திரம் இல்லை நீ தேடி காட்டு எங்கேயாவது இந்த ஆறு நேரத்தில் தூங்கின ஒரு ஆள் தூங்கின குடும்பம் தூங்கின ஊர் தூங்கின நாடு முன்னுக்கு வந்த ஒரு வரலாறு உலகத்தில் சாதனை படைத்தார்களோ முஸ்லீம்களோ முஸ்லீம் அல்லாதவர்களோ அனைவர்களும் இந்த நேரத்தில் விரும்பிடுவார் இந்த நேரம் பெறுமதியான நேரம் அதனால தான் லுக்மான் அலை சலாம் மகனை சொன்னாங்க மகனே சேவலை விட மகனே மோசமாகி விடாதே சேவல் அதிகாலையில் கூவது

எழும்பினதோடு ఫోన్ பாக்குறதா எழும்பினதோடு சிலருக்கு ஊதுரத்துக்கு போனும் இல்லை எங்க മുறைオン இருக்கு நான் இப்படி தான் வாழணும் তাহజ్జத்ಕ್ಕೆ எழும்பினதோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா ба'தமா амаத்தான வஇலaihின-நுஷூர் அப்படியே மிஸ்вак எடுத்துட்டு போவாங்க மிஸ்вак செய்வாங்க மிஸ்вак செய்துட்டு நபிအောင် சூர ஆலி இம்ரானுடைய 10 ആയത്ത ஓதுவாங்க إن في خلق السماوات والأرض واختلاف الليل لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سورة عالم إذا وردت صلى الله عليه وسلم

இந்த சஹர் நேரத்தை பத்தி குர்ஆன் அல்லாஹ் ரெண்டு இடத்து சொல்லி தந்திருக்கார் சஹர் நேரம் என்ன செய்யோம் வல் முஸ்தஃபிரீன பில் அஸ்ஹார் சஹர் நேரம் இஸ்திக்ஃபார் செய்யோம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் வ அதூபி இலை ஒரு 50 தடவை தஹஜ்ஜத் தொழுதுட்டி ஒரு 50 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் வ அதூபி இலை செய்யுமா இன்ஷா அல்லாஹ் ஆ മൂന്നാർ <cekwarm> எங்களுக்கு தெரியும் ஓல் ஃபஜிர் ஃபஜிர் நேரத்தின் மீது சத்தியமாக இன்னைக்கு கேட்பாங்க அதாவது ஊட்டு போகணும் எந்த நேரம் ஊட்டுக்கு போனா நல்ல எப்படி நல்லா தூங்கி போட்டு அசனுக்கு தான் போல அடிக்கிறது ஊட்டுக்கு எந்த நேரம் போ சகருக்கு போங்க தாஜத்துக்கு போங்க ஃபஜீருக்கு போங்க ஃபஜீருக்கு பிள்ளைகள் எழும்பாதே அப்போ அவனோட முசீபத்து குடும்பம் தான் கூட அவனோட ஃபஜீருக்கு எழும்ப சகோதரர்களே அந்த குடும்பம் எப்படி முன்னுக்கு போக போக சொல்லுவா ஃபஜீருக்கு எழும்பாதவங்க எப்படி முன்னுக்கு போனது எங்க வரலாறு இருக்கு கடைசி முகலாய மன்னன் ஆங்கிலேயர்கள் பிடிச்சிட்டாங்க இந்தியாவில் அன்றைக்கு பஜ்ரி கிளம்பிட்டார் முகலாய மன்னர் ஜெயிலில் ஜெயிலில் இருக்கிறார் சாப்பாடு வருது நினைச்சார் இவ்வளோ இறக்கமா என்னோட எலி நினைக்கிறத போல கருவாட்டை வச்சதோட இவ்வளோ இறக்கம் விட்டுக்காரன் என்னோட சுபோக்கே சாப்பாடு வந்துட்டு அப்படியே தொடர்ந்து பார்த்தா அவர் மூணு பிள்ளைகளுடைய தளரிக்க மூணு பிள்ளைகளுடைய தலை நியமிக்க சகோதரர்களே ஃபஜிர் மிக முக்கியமானது வாழ்க்கை தோத்துடுவீங்க நீங்க கோடீஸ்வரனா இருந்து நீங்க பிள்ளைய பழக்கல்லண்டா உங்களோட பிள்ளை எப்படி வருமண்டா பணக்கார விட்டு தோது புள்ள வரும் கூட்டுழு சொல்லுவாங்களே பணக்கார விட்டு தோது புள்ள என்று என்ன பயிர் கிளம்பி பழக்கல்ல பிள்ளை சனி ஞாயிற்று கிளம்பு தான் இமாம் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்றாங்க என் அம்மா பக்தாதுல தாஜத்துக்கு என்ன எழுப்பாட்டி குளிப்பாட்டுவாங்க என்ன அதுவும் தண்ணியை சூடாக்கி குளிப்பாட்டி அந்த கையை பிடிச்ச உடனே மதரசால விட்டுட்டு வருவாங்க சுபவுக்கு பாங்க சொல்லாது அதுக்கு முன்னாலே

മൂന്നാമ അ <laughs> இன்ன ان قران الفجر كان مشهودا فجر நேரம் குர்ஆன் ஓதும் பொழுது மலக்குகள் அந்த ஊட்டுக்கு வந்துருவாங்க மலக்குகள் வார நேரம் எது فجر நேரம் குர்ஆன் ஓதும் வாப்ப ஓதின தன ஓதும் அம்மா ஓதின தன எல்லாரும் ஒரு ரூட்ல போறாங்க நானும் அப்படி தான் போறேன் நினைக்காதீங்க அது மடத்தன இல்லப்பா கனடால உத்தர சுபோக்கு பள்ளிக்கு போறேன் ஒரு வக்துக்காவது பள்ளி கூப்பிடுறாங்களா மௌலிமா இருந்தே கேள்விப்பட்டேன் அவர் இஸ்லாம் தானே ஒரு வக்துக்காவது பள்ளிக்கு வாங்க அப்ப மற்ற நாலு வக்துக்கு யார் போறது பள்ளி இல்ல சகோதரர்களை கனடாவை வச்சு நாங்கள் இஸ்லாத்தை பின்பற்ற கூடாது அதுதான் எங்களுக்கும் இங்கே உள்ள வித்தியாசம் கனடாவுக்கு மௌலைமார் வந்ததோட அவங்க பண்ற பயான் எல்லாம் பார்த்தா என்னென்னமோ பயான் அங்க ஆனா அடிப்படையை நாங்க இங்க பேசோம் சுபோக்கு போய் பாருங்க ஒவ்வொரு பள்ளியா எங்கட நிலைமை எங்களுக்கு விளங்கும் என்ன எங்கட நிலமை எங்களுக்கு விளங்கும் என்ன இது எங்கட நிலைமை சகோதரர்களே நாங்க பஜிருக்கு போகணும் மாப்பா கூதல் நடந்து போகணும் அப்ப புள்ள பின்னால மனைவி தொழுவாங்க எந்த குடும்பம் நாங்க இல்ல வீட்டுல ஃபஜரும் இல்லண்ட சகோதரர்கள் அதுபுறம் யோசிச்சு என்ன செய்ய பிள்ளைகளை பத்தி குடும்பத்தை பத்தி அல்லா சொல்றான் மலக்குகள் யாசி மட்டும் தான் பாரு சத்தம் ஓதுங்க வீட்டுல இருந்து வீட்டுல இருந்து ஓதுங்க பிள்ளைகள் பார்த்து ஓது மனைவி ஓதுவா வாழ்க்கை மலக்குகள் வார ஊடு சந்தோஷமான ஊடாயிருவேன்

அந்த சுண்ணத் மிஸ் ஆனா சில செய்வாங்க பருந்து நடந்தாலும் அதை தொழுவாங்க பாத்தீங்களா இல்லையா என்ற ஹனஃபி மதுஹபுல வாஜிபர் எங்கள்கிட்ட சுண்ணத் மாக்க அது அவ்வளவு முக்கியமான சுண்ணத்தது அதுல குளியாயுவல் காஃபிரும் குழுவல்லாவாதான் ஓதணும் அதுல அதுக்கு பிறகு நபி அவங்க என்ன செய்வாங்க அதுக்கு பிறகு நபி அவங்க கொஞ்சம் சாய்வாங்க வலது கண்ணத்துல கையை வச்சிருவாங்க இப்படி தூங்குறதுல சாய்வாங்க இது சுண்ணத்து இதை நீங்க கண்டிக்க மாட்டீங்க நபி அவங்க வலது கண்ணத்துல கையை வச்சு அப்படியே சாய்வாங்க ஏனண்டா இரவு எலும்பினது இதற்கு அல்லாஹ் ஃபஜில் சுபஹ் சுபஹபதி அல்லா குர்ஆன்ல வஸ் சுபஹி இதா தனஃபஸ் மூச்சு விடும் சுபஹ் மீதி சத்தியமாக அல்லாஹ் சத்தியம் பண்றான் வஸ் சுபஹி இதா அஸ்ஃபர் வெளிச்சமாகும் அதிகாலை மீதி சத்தியமாக குதிரை பத்தி அல்லாஹ் சொல்றான் என்ன ஃபல் முஹிராதி சுபஹா ஏன் குதிரையை புகழ்ற தெரியுமா குதிரை சுபஹ் நேரத்துல திடீர் தாக்குதல் செய்யும் அது குதிரை கோலை இல்லையே

ஃபஜிர் தொழுகையில் எப்பையும் சகோதரர்களே சின்ன சூறாக ஓதுறது இல்லை நல்லா விலை கொள்ளும் ஃபஜிரில் ஓதுறது நூறு ஆயத் எத்தனை ஆயத்து என்ன அவ்வளோ முக்கியம் அது ஃபஜிர் கிளம்பி வல்லுஹாவையும் அலம் நஷ்ரையும் ஓதிட்டு தொழுகிறது அல்ல அது முறை இல்லை பகலைக்கு டீயும் பிஸ்கட் தந்தா அப்படிங்க எங்களுக்கு பகல் சாப்பாட்டுக்கு கூப்பிட்டு டீயும் பிஸ்கட்டும் இருக்குது என்ன நல்ல சாப்பாடு வருவீங்க நல்ல சாப்பாடு போட டீயும் பிஸ்கட்டும் தான் பகலென்றாலே தரணும் புரியாடி தருனும் இறைச்சி தரனும் சோறு தருனும் ஒட்டி தரணும் எண்ணி மிக்க சகோதரி சுவகுக்கு வந்து குழுவல்லா வான்னு வின்னா தேனா ஓதினம் சுவகுக்கு வல்லுஹா வளர்ந்த செனகும் ஓதினா எங்களுக்கு தெரியும் வெள்ளிக்கிழமை சுகவுல ஓதுறவே முதல் ரக்காத்தை சுவசஜித அன்னை ஓதிரிப்போம் ரெண்டா ரக்காத்தை சுவ துத்தஹோ பெரிய சூறா ஓதுற வழக்கம் சொல்லலாளே ஏன் அவ்வளோ நண்பரிக்கு சகோதரர்களே அப்ப அந்த பள்ளியில தேடி போகுது எந்த பள்ளியில இப்படி தொழுறாங்களோ அந்த பள்ளிக்கு போகும் சரி இப்ப சுபா முடிஞ்சு அப்ப சுபா ஃபஜிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபா தொழுதுட்டே என்ன செய்வாங்க அடுத்து அல்லாஹ் இதற்கு சொன்ன ஐந்தாவது பேர் என்ன ஃபலக் குல் அஊது பி ரப்பில் அல்லாஹ் எவ்வளவு பெரிய ரப் சொல்றான் அதிகாலியுடைய ரப்பை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் எவ்வளவு முக்கியம் விளங்குதா அப்ப சுபா அஞ்சு பேர் முடிஞ்சு முதலாவது தஹஜ்ஜுத் இரண்டாவது என்ன சஹர் മൂന്നാത് എന്ന് നാല് ആറാവ് ആറാവ് നബി വല്ല തൊഴുഗയ തൊഴുഗട്ട് അതേ ഇടത്തൂർ സഹാബാക്കള കേ யாராவது கனவு கண்டீங்களா அப்ப கனவுக்கு விளக்கம் சொல்லி கொடுப்பாங்க அப்படி இல்லைண்டா ஒரு நாள் சொன்ன நான் கனவு கண்டேன் என்ன இரவு கனவு கண்டிருப்பீங்க சஹாபாக்கள் கனவை யார்ட்டையும் சொல்ல மாட்டார் ஒரு தடவை அப்துல்லா பின் உமர் ரதி எல்லாரும் கனவுன்னு கண்டுட்டாரு என்ன கனவுண்டா அப்துல்லா பின் உமர் ரதி எல்லாம் அவங்களை ரெண்டு மலக்கள் கூட்டிட்டு போறாங்க நரகத்து பெரிய சஹாபி நரகத்துடைய பொட்டு மாறி கிணம் மாறி நரகம் உள்ளுக்கு போட கூட்டிட்டு போயிட்டாரு கூட்டிட்டு போனா தெரிஞ்சாக்கெல்லாம் உள்ளுக்கு இருக்கிறாங்க உடனே ஒரு மலத்து சொன்னார் இவர் இவருக்குரிய ஆள் இல்லை இவர் அனுப்புங்க வெளியே எழும்பினதோட பயந்து அவங்களோட தாத்தா ஹப்சா கிட்ட வந்து சொல்றாரு ரபியல்லா இப்படித்தான் தாத்தா கனவு ஒன்று கண்டேன் ரசூல் அடக்க எழுது நபி உங்க கனவுக்கு விளக்கம் சொன்னாங்கன்னு தெரியுமா அப்துல்லா மிக நல்லவர் ஆனா அப்துல்லா கியாமுல்லை தாஜ்ஜ தொழுவுறது இல்லை அப்துல்லா என்ன செய்யல தாஜ்ஜ தொழாதுதான் அந்த கனவை கண்டிருக்கிறார் அப்ப நாங்க சுபவு தொழாதாக எப்படி கனவு காணுவோம்

നൗദ ലൈ സലാത്തു ക അല്ലാഹ് சொல்றான் ഇന്നാ സഖർനാ മാഹുൽ ജിബാൽ يஸ்பිഹുന ബിൽ അശീ വൽ ഇശ്രാഖ നൗദ ലൈ സലാത്തു റൂഹിത് മലീകുൻ തസ്ബീഹേ ഇതുവരെക്കും ഇശ്രാഖു വരെ. സുബഹ കൊടഴുതി சகோദരങ്ങളെ സൂര്യൻ ഉദിക്കிற വരെ മുസംബ കൂട. आवडത്തെ തസ്ബീഹ് സുബ്ഹാനല്ലാഹി വൽഹംദുലില്ലാഹി വലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വല്ലാഹു അക്ബർ. തസ്ബീഹ് മുടിച്ചിട്ട് സൂര്യൻ ഉദിച്ചതോട് രണ്ട് റകഅത്ത് എളുമ്പി തൊളോണ്ട്. அந்த ரெண்டு காத்துறை நன்மை என்ன தெரியுமா சொன்னாங்க சல்லாஹூ அலஹி வசல்லம் பூர்த்தியான ஹஜ் செய்த இஷ்ராக்கு முடிஞ்சதுக்கு பிறகு ஏதாவது செய்யும் இந்த ஆறு நேரம் முன்னேறுவதற்கு நீங்க முன்னேறணும் இல்ல வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு ஒன் மில்லியன் டாலர் இருந்தா தான் நான் முன்னுக்கு போவேன் என்ற உங்களுக்கு வேற நசியத்து இல்லை இல்ல இன்னைக்கு ஒரு ஊடோடு கனடால இருந்தா தான் முன்னுக்கு போவே அப்படின்னு அது நீங்க வேற இடத்தான் தேடும் இஸ்லாமோட முன்னேற்றத்துக்கு சொல்லித் சொல்லித்தாரது இந்த ஆறு நேரம் இந்த ஆறு நேரத்துல தூங்கிடாதீங்க எலும்பி இருங்க மத்த நேரத்தை தூங்குங்க முதலாவது தஹஜத்துடைய நேரம் தஹஜத்துக்கு எலும்பி இருங்க அஞ்சு மணிக்கு எலும்பலாம் தஹஜத் ரெண்டாவது தஹஜத்துல சஹர் இஸ்திஃபார் செய்யற நேரம் மூணாவது நேரம் ஃபஜிர் நாலாவது குருவார் சொன்ன வார்த்தை சுபஹ் ஐந்தாவது குருவார் சொன்ன வார்த்தை ஃபலக் ஆறாவது குருவார் சொன்ன வார்த்தை இஷ்ராக் இந்த ஆறு நேரமும் உங்களுக்கு வரப்போது ரெண்டரை மணித்தியாலம் தான் இந்த ரெண்டரை மணித்தியாலத்துக்குள்ள நீங்க இந்த விவாதத்துகளை செய்யுங்க உங்களோட பிள்ளைகளை பழக்குங்க உங்களோட குடும்பத்தை பழக்குங்க இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் முன்னேறிய சமூகம் நாங்கள் தான் இந்த ஆறு நேரத்தையும் பாலாக்கிட்டு நீங்க என்ன ஆர்ப்பாட்டம் செய்றீங்க நீங்க வீரா வைப்பு பேசுறீங்க இந்த சமூகம் ஒரு நாள் முன்னுக்கு போகாது இது சல்லல்லாஹு அலைய செல்லம் சஹாபாக்களுக்கு பழக்கிய முறை சகோதரர்களே மதீனாவை பாத்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு மதீனாவுக்கு போறவங்களுக்கு தெரியும் மதீனா தாய்ச்சத்துக்கு எழுப்பிடும் மக்கா தாய்ச்சதுக்கு எழுந்திரு பாக்கிறீங்களா இல்லையா என்னோட மதரா சாக்கள் இருக்குது மதிரசாக்கல்ல புள்ளைகள் மூணரைக்கு எழுப்பிருவான் என்ன பழக்கற அப்படிதான் மதரசா போர்டிங்ல வச்சு பழக்கறது அப்படி தெரியுமா புள்ளைய மூணரை எழுப்பாரு அந்த புள்ளை அப்ப மூணரை எழுப்பின தூங்குற அதுதான் கை நூலா வச்சிருக்கேன் சுந்தத் காலையில நொகருக்கு முன்னால கொஞ்சம் தூங்கும் சுங்கத்தை இப்ப சைனாவுல எல்லாம் ஸ்கூல்ல தூங்க வைக்கிறான் கொஞ்சம் நேரம் தூங்க என்ன நேரத்துல எழுபுவோம் ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே வாழ்க்கையில் உலகத்திலும் ஆகலத்திலும் முன்னேற்றியதுதான் எங்களோட தலைவர் சல்லல்லாஹ் அலைஹி வசல்லம் முன்னேற்றத்துடைய வழிகளை சொல்லி தந்திருக்கிறாங்க நாங்க அவைகளை கேட்டு வழிபட்டு பின்பற்றுவோமாக இருந்தா நாங்களும் முன்னேறுவோம் என்னோட பிள்ளைகள் முன்னேறும் எதிர்கால சந்ததி அதனாலதான் நுக்மான் அலிசலாம் மகனை பார்த்து சொன்ன நசியத் மகனே சேவலை விட மோசமாகி விடாதே மகனே சேவல் அதிகாலை எழுப்பி கூவுது நீ தூங்குறாய் நீ மோசமாதா ஒன்றும் செய்யல எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ இந்த ஆறு நேரங்களையும் ஹயாத் ஆக்க கூடிய இந்த சமூகத்துக்கு அல்லாஹ் நஸீப் ஆக்குவானாக எங்களுக்கு அல்லாஹ் நஸீப் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து இந்த உலகத்தில் உஸ்வத்துல் ஹஸனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றி வாழும் பாக்கியத்தை நஸீப் ஆக்குவாயாக எங்களுடைய ஒவ்வொரு தஹஜ்ஜத்தையும் கபூல் செய்வாயாக சஹர் நேரத்தில் எழுந்து இஸ்திக்ஃபார் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக